அனைவருக்கும் டிவோஷனல் சார்பாக வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்க நம்மளும் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு சூப்பரான பதிவு தாங்க. அபிஜித் நட்சத்திரமும் அமாவாசையும் சேர்ந்து வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம வழிபாட்டு செஞ்சோம்னா கண்டிப்பாக அதற்குரிய பலன் நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு நம்ம செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் எதுவுமே செய்யக்கூடாது. நம்பிக்கையோடு செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம நினைத்தது, நம்ம கேட்டது நமக்கு கடவுள் கொடுப்பார். சாதாரணமாகவே மாசந்தோறும் ஒரு முறை அல்லது 2 முறை இந்த அபிஜித் நட்சத்திரம் வரும். அந்த வகையில் இந்த தை மாசத்துல அபிஜித் நட்சத்திரம் வரும் 29ஆம் தேதி தை அமாவாசை அன்று வந்திருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நாம் இறைவனிடம் என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ அது கண்டிப்பாவே நடக்கும். அது நம்பிக்கையோடு நம்ம வழிபாடு செய்யணும். 28வது நட்சத்திரமாக இருக்கும் இந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரத்தை மனிதர்களிடம் கொடுத்தால் அவர்கள் தவறாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகில் ஒளித்து வைத்ததாக நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. புராணத்திலையும் இதே தான் சொல்லப்பட்டிருக்கு. உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரத்திற்கு இடைப்பட்ட 20 நிமிட காலத்தை தான் அபிஜித் நட்சத்திரம் என்று சொல்றோம். அபிஜித் முகூர்த்தம் என்பது வேறு, அபிஜித் நட்சத்திரம் என்பது வேறு. அபிஜித் முகூர்த்தம் என்பது தினம்தோறும் மதியம் 11:45 மணி முதல் 12:15 வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் அபிஜித் முகூர்த்த நேரம் என்று சொல்வோம். தினம்தோறும் இந்த நேரத்தில் நம்முடைய வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்திடம் சொன்னால் நமக்கு நல்ல பலன்கள் கேட்டது நிச்சயமாக கிடைக்கும். இருந்தாலும் அதைவிட சக்தி வாய்ந்ததுதான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். சரி, இந்த அபிஜித் நட்சத்திர நேரமும் வரும் தை அமாவாசை அன்று எந்த குறிப்பிட்ட 20 நிமிடத்தில் வந்திருக்கின்றது, அந்த நேரத்தில் எப்படி வேண்டுதலை நம் இறைவனிடம் வைக்க வேண்டும் என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை காலை 8:08 மணியிலிருந்து 8:32 மணி வரை இருக்கிறது. இந்த நேரத்தில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி கிருஷ்ண பரமாத்மாவை மனதார நினைத்து உங்களுடைய பிரார்த்தனையை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்ல வேண்டும். முதல் முறை அபிஜித் நட்சத்திர நேரத்தில் என்ன பிரார்த்தனை செய்கிறீர்கள், அந்த பிரார்த்தனை நிறைவடையும் வரை அடுத்தடுத்த மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்திலும் ஒரே பிரார்த்தனையாகத்தான் நம்ம வைக்க வேண்டும். இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் இந்த மாசம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்துல ஒரு பிரார்த்தனை, அடுத்த மாசம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்துல வேற பிரார்த்தனை, அந்த மாதிரி வைக்கக்கூடாது. நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறும் வரை அந்த நேரத்தை நம்ம தவற விடாமல் ஒரே பிரார்த்தனை, ஒரே கோரிக்கைகள் மட்டும்தான் வைக்க வேண்டும்.
மாற்றி மாற்றி பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதலுக்கான பலன் விரைவிலே நமக்கு கிடைக்காது. பூஜை அறையில் ஏற்றி வைத்திருக்கும் விளக்கிற்கு முன்பு உங்களுடைய வேண்டுதலை வைக்கலாம். நல்ல வேலை கிடைக்க, நோய் நொடி தீர, பிள்ளைகள் நன்றாக படிக்க, கடன் தீர, இப்படி என்ன வேண்டுதல்கள் வைத்தாலும் சரி, நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்திருக்கிறீர்களோ அது சம்பந்தப்பட்ட மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா அதற்குரிய மந்திரம் என்னன்னா ஹனுமன் மந்திரம். நல்ல வேலை கிடைக்க ஹனுமன் மந்திரம் சொல்லணும். நம்முடைய கடன் சுமைகள் குறைய மகாலட்சுமி மந்திரம். பண வரவு அதிகரிக்க வேண்டும் என்றால் குபேரர் மந்திரம். உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை செய்து இந்த பிரார்த்தனை இறைவனிடம் வைக்கலாம். அல்லது உங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த மந்திரத்தை கூட சொல்லலாம், தவறு கிடையாது. ஆக மொத்தத்தில் நீங்க இந்த 20 நிமிடங்களுக்கு உங்களுடைய மனது ஒருநிலைப்பட வேண்டும். இந்த 20 நிமிடத்தில் எந்த பிரபஞ்சத்திடம் நம்பிக்கையோடு உங்கள் பிரார்த்தனை நீங்க சொல்லணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை, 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 நம்பிக்கை இல்லாமல் நாம் என்ன செய்தாலும் அது நிச்சயமாக பலிக்காது, பலன் தராது. அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்துங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதுவும் அமாவாசை திதியோடு சேர்ந்து வந்திருப்பதால் இந்த நேரத்தில் குலதெய்வத்திற்கும் நன்றி சொல்லலாம், நம்முடைய முன்னோர்களுக்கும் நன்றி சொல்லலாம். அதன் மூலமும் நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த அபிஜித் நேரத்தை நீங்க தவற விட்டுறாதீங்க. இன்னொரு தடவை சொல்றேன், டைமிங் நோட் பண்ணிக்கோங்க. ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை காலை 8 மணியிலிருந்து 8:32 மணி வரை தான் அபிஜித் நட்சத்திரம் இருக்கு. அந்த நேரத்துல உங்களுடைய பிரார்த்தனை இந்த பிரபஞ்சத்திடம் நீங்க சொல்லுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும், நல்லதே நடக்கும், நிச்சயம் நடக்கும். நன்றி, வணக்கம், thank you.